வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பாவம் செஞ்சா துன்பம் வந்து சேரும் அப்படின்னா இந்த பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை எது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பாவம் என்றால் என்ன? நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூலமாக தமக்கோ பிறருக்கோ இப்பொழுதோ எதிர்காலத்திலோ உடலளவிலோ மனசளவிலோ துன்பம் தரக்கூடியதாக இருக்குமேயானால் அது பாவப்பட்ட செயல். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், தீதும் நன்றும் பிறர்தர வாரா. அதாவது பிறருக்கு நாம் துன்பம் கொடுத்து பாவம் செய்தால் எனக்கு அதே அளவு துன்பம் வந்தே தீரும். கொண்டு வந்த பாவத்தை கழித்து ஆனந்தமாக வாழ்வதற்கே இந்த பிறவி என்பதாலும் புதிதாக பாவம் எதுவும் செய்துவிடக்கூடாது. தீயிலே கையை விட்டு கை சுட்டு புண்ணாகிய பிறகு மீண்டும் தீக்குள் கையையோ காலையோ விடுறது எவ்வளவு தவறோ அதுபோல புதிதாக பாவம் செய்வது தவறு. அதிலும் பாவம் செய்கிறோம், துன்பம் கொடுக்கிறோம் என்றால் அதில் அந்த பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருப்பது யார் என்பதே கேள்வி. 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அம்பலவான கவிராயர் ஒரு கவிதையிலே கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை என பாடலை ஆரம்பித்து கோபத்தினால் வரக்கூடிய 22 வகையான தீமைகளை மற்ற வரிகளில் கொடுத்திருப்பார்கள். நாம் கோபப்படும் போது முதல் பாவமாக நமக்கே அது துன்பத்தை கொடுத்து விடுகிறது. சினம் கொள்வார் தம்மை தாமே தீயில் சுட்டு செத்திடுவார். இது பாரதியாரின் வாக்கு. ஏன் கோபப்படும் பொழுது இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. அதனால் காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம், உயிரோட்டம் இந்த நான்குமே வெவ்வேறு விகிதத்தில் அதிகரிக்கிறது. நெஞ்சு படபடக்கிறது, முகம் விகாரமாகி விடுகிறது, கண் சிவந்து விடுகிறது, நரம்புகள் முறுக்கேறி துடி துடிக்கும், மூளைக்கு காந்த ஓட்டம் ரொம்ப வேகமாக போவதால் நாக்கு குளறும், மூளையை விட வேகமாக என்ன பேசுறேன்னே தெரியாம கடும் சொற்களை பேசிவிடுகிறோம். மொத்தத்தில் நம் உடல், மனம், உயிர், புத்தி அனைத்தும் பாதிப்புக்கு உள்ளாவதால் இது மிகப்பெரிய பாவம். ஒரு நிமிடத்தில் மட்டும் இந்த பாவத்தினால் ஏற்பட்ட துன்பம் இருக்குமா, போய்விடுமா? பல மணி நேரங்கள், பல நாட்கள், பல வருடங்கள் கூட இருக்கலாம். அப்போ அது எவ்வளவு பெரிய பாவத்தை நம்மிடம் சேர்த்து விடுகிறது. அதன் பின் ரெண்டாவதாக நாம் யாரிடம் கோபப்படுகிறோமோ அங்கேயும் பெரும் தாக்கத்தை, பெரும் துன்பத்தை ஒரு மணி நேரம் அல்ல பல வருடங்களுக்கும் ஏற்படுத்தி விடலாம்.
மகரிஷி அவர்கள் சினம் எனும் ஒரு சங்கிலி தொடர் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். கணவன் மனைவியிடம் கோபப்பட்டால் மனைவி மட்டும் துன்பப்படுவது மட்டுமல்ல, மனைவி அந்த கோபத்தை குழந்தைகளிடம் காண்பிக்கலாம். ஒரு தடவை கோபப்பட்டால் பாவங்களின் எண்ணிக்கை வீரியம் அதிகரித்தே கொண்டே இருப்பதினால் வாழ்க்கையில் துன்பமேல் துன்பம் வர காரணமாகி விடுகிறது. அதனால்தான் பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக கோபம் என அவர் கூறியிருக்கிறார்கள். கொஞ்சம் வேதாத்திரியம் என்ன சொல்லியிருக்கிறது என பார்த்தால், பாவங்களுக்கு அதிக காரணமாக அதுவும் ஒரு தாய் தந்தை போல இருப்பது யார் என்றால், நான் எனது என்ற தம்பதிகளுக்கு பிறந்த 6 தீய குணங்களில் கோபமும் ஒன்றே என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நான் எனது, இதுவே தன் முனைப்பு, ஆணவம், ஈகோ. நாம் நம்மை முன்னிறுத்தும் பொழுது, அதாவது எதிர்பார்த்த மாதிரி யார் நடக்கவில்லையோ அவர் மேல் கோபம் வந்து விடுகிறது. அதற்காகத்தான் மகரிஷி அவர்கள் சினம் தவிர்த்தல் என்ற ஒரு பயிற்சியை நாம் 30 நாள் செய்தாலேயே அந்த ஒரு நபரிடம் நாம் சினத்தை தவிர்த்து பெரும்பாலான பாவங்களிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். இதை உணர்ந்து சினத்தை தவிர்த்து வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.